பூமி.
ஹே வந்துட்டியா? என்னால நம்பவே முடியல. இவ்வளோ நாள் என் முன்னாடி வராம ஏன் இப்படி பண்ண? ஹே, நீ உண்மையிலேயே என்ன காதலிக்கிறியா இல்ல சும்மா விளையாடுறியா? அன்னைக்கு நீ ஃபோன்ல சொல்லும் போது அந்த சந்தோஷத்துல என்னால எதுவும் சொல்ல முடியல. ஆனா இப்ப நான் நேரடியாவே சொல்றேன். I do love you. I really love you. Oh, sorry sorry sorry. இப்போ நான் பேசின மாதிரி பேசினா ஓகேல? எஸ், எனக்கு இப்போ தான் கான்ஃபிடென்ட்டாக இருக்கு. ஓகே.